நீங்க எப்பயாச்சும் கவனிச்சிருக்கீங்களா? யாரு அதிகமா கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்களோ அவங்க தான் கம்மியா சம்பாதிக்கிறாங்க. ஒரு கூலியாள் காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போறான். நாள் முழுக்க வெயில்ல வேர்வை சிந்தி கஷ்டப்படுறாரு. அப்புறம் சாயங்காலம் ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அதுவே இன்னொரு பக்கம் ஒரு கம்பெனியோட சிஇஓ, அவர் ஆபீஸ்ல உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் மீட்டிங் அட்டெண்ட் பண்ணுவாரு, பத்து லட்சம் சம்பாதிச்சிருவாரு. இப்போ யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏன் இவ்வளவு வித்தியாசம்? கம்பெனியோட சிஇஓ கஷ்டப்பட்டு வேலை செய்ய மாட்டானா? வேலை செய்வான், ஆனா கஷ்டப்பட மாட்டான். நமக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்திருக்கிறாங்க, கஷ்டப்பட்டு உழைச்சாதான் சம்பாதிக்க முடியும். ஆனா உண்மை என்னன்னா, கஷ்டப்பட்டால் மட்டும் பத்தாது, சரியான சிந்தனை மற்றும் சரியான முடிவுகள் தான் காரணம். சும்மா உழைச்சா பணக்காரன் ஆகலாம்னா இங்கே கூலி வேலை செய்யறவன் தான் உலகத்திலேயே பணக்காரனா இருந்திருப்பான். காசு கஷ்டப்பட்டு உழைக்கிறதுனால வராது, சரியான பிளானிங் மற்றும் எக்ஸிகியூஷன்னால வரும்.